என்னோட ஹார்ட்டை ரொம்ப அட்ராக்ட் பண்ணிச்சு அந்த சம்பவம். அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணலாமா? ஆதியாகமம் 14:16. சகல பொருட்களையும் திருப்பி கொண்டு வந்தான். தன் சகோதரனாகிய லோத்தையும் அவனுடைய பொருட்களையும் ஸ்திரீகளையும் ஜனங்களையும் திருப்பி கொண்டு வந்தான். இது யாருங்க? நம்ம ஆபிரகாம் தான். அவர் பார்த்தீங்கன்னா அவரை விட்டு லோத்து பிரிஞ்சு போயிட்டாரு. சம் ரீசனை சொல்லிட்டு பிரிஞ்சு போயிட்டாரு. ஆனா இப்ப லோத்துக்கு ஒரு ஆபத்து, சிறைப்பிடிக்கப்படுற அனுபவம் வரும்பொழுது அந்த இடத்துல ஆபிரகாம் நினைச்சிருந்தா போகாம இருந்திருக்கலாம், நீ என்னை விட்டு போனவன் தானே அப்படின்னு சொல்லிட்டு இருந்திருக்கலாம். ஆனா ஆபிரகாம் அங்க கிறிஸ்துவின் சுபாவத்தை வெளிப்படுத்துறாரு. அப்போல்லாம் கிறிஸ்துவ பத்திலாம் அவ்வளவு தெரியாது இல்லையா? அவர் அழைத்த தேவனை பத்தி மட்டும்தான் தெரியும். ஆனா அவருடைய அந்த சாயல் ஆபிரகாமுக்குள்ள வெளிப்படுது. அந்த இடத்துல அந்த தீமை செய்த அந்த ஒரு நபர், இல்ல தான் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒதுக்குன அந்த நபர் கஷ்டத்துல இருக்கும்போது கூட நிக்கிறத நம்ம என்ன செய்யறோம், பாக்குறோம். போய் நின்னு காப்பாத்தி விடுறாரு. அதுக்கப்புறமும் ஆபிரகாம் கூட லோத்து டிராவல் பண்ணலதான், ஆனா அவங்க கஷ்டத்துல போய் உதவி செஞ்சுட்டு அவர் வர்றதை பாக்குறோம். மத்தேயு 5:29 சொல்லுது, தீமையோடு எதிர்த்து நிற்க வேண்டாம். ரோமர் சொல்லுது, தீமையை நன்மையினாலே வெல்லு. ஸோ சில சுச்சுவேஷன்ஸ்ல பரிசுத்த ஆவியானவர் இந்த மாதிரி நம்ம ஹார்ட்ல நட்ச் பண்ணுவார். இந்த காரியத்தை நீ எதிர்த்து நிக்காத, இந்த காரியத்தை நன்மையால வென்றுட்டு போயிட்டே இரு அப்படின்னு சொல்லுவார். ஸோ அப்படி சொல்றதுக்கு நம்ம கீழ்ப்படியும் பொழுது நிச்சயமா சொல்றேன், அந்த இடத்துல ஒரு பியூர் பிளெஸ்ஸிங் உங்க சிரசு மேல இறங்கி வரும். ஏன்னா நீங்க அந்த இடத்துல நீதிமான் அப்படிங்கிறத காட்டுறீங்க. நீதிமானுடைய சிரசின் மேல ஆசீர்வாதம் வந்து என்ன செய்யுமா, இறங்கி இருக்குமா. இன்னைக்கு அப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தை கர்த்தர் நம்ம எல்லாருடைய தலையில வைக்க விரும்புறாரு. அதனால சில விஷயத்துல சத்துரு விழும்பொழுது நம்ம சந்தோஷப்படக்கூடாது. நம்மளுக்கு துரோகம் பண்ணினவர்களா இருக்கலாம், இல்ல நம்மளை விட்டு பிரிந்து போனவர்களா இருக்கலாம், இல்ல உங்களுடைய ரிலேட்டிவ்ஸ்ல யாராவது லைக் உங்களுக்கு விரோதமா செஞ்சவங்களா இருக்கலாம். ஆனா அவங்க கூட ஒருவேளை உங்களை உறவு வைக்க முடியாத நிலைமையில இருக்கலாம். பட் அவங்களுக்கு ஒரு ஆபத்துன்னு வரும்பொழுது அந்த இடத்துல நம்ம நகைக்க கூடாது. அந்த இடத்துல நம்ம உதவி செஞ்சு நம்மளால என்ன உதவி பண்ண முடியுமோ அதை செஞ்சு நம்ம மீட்டெடுக்கிறவங்களா என்ன செய்யணும், இருக்கணும். இதுதான் நம்ம ஆபிரகாம் கிட்ட இருந்து கத்துக்கிட்ட ஒரு நல்ல சூப்பரான ஒரு கேரக்டர், ஆண்டவருக்கு பிடிச்ச ஒரு கேரக்டர். ஸோ தீமையோடு எதிர்த்து நிற்க வேண்டாம். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமா அமையட்டும். God bless you. Have a blessed day.